உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரப்போகிறது. அதற்கான பாதை அமைந்து கொண்டிருக்கிறது. நீ எதிர்பார்க்காத நேரத்தில் ஆசீர்வாதங்கள் உன்னை வந்து சேரும். உன் முயற்சி எதுவும் வீண் போகவில்லை. நான் அதை கண்காணித்துக் கொண்டிருக்கிறேன். இன்று சோகமாக இருந்தாலும் நாளை உனக்கு பிரகாசமானது. நீ கொண்டிருக்கும் வலிமை உனக்கு தெரியாமல் இருக்கும் அளவுக்கு பெரிது. உன் பயணத்துக்கான திசையை நான் அமைத்துக் கொண்டிருக்கிறேன். நீ ஏமாந்ததை பற்றி கவலைப்படாதே. அது உன்னை பாதுகாக்க நடந்தது. நம்பிக்கை உடைந்தாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ நினைப்பதை விட ஆசீர்வாதங்கள் உன்னை நோக்கி பாய்ந்து வருகின்றன. கஷ்ட நாட்கள் உன்னை உடைக்கவில்லை, உருவாக்கின. சிறு மாற்றமே பெரிய அதிசயத்தை உருவாக்கும். உன் மனநிலையில் இருக்கும் நல்ல எண்ணங்கள் நிச்சயம் உனக்கு திசை காட்டும். நீ முன்னேற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நான் உன் பின்னால் நிற்கின்றேன். உன் பிரார்த்தனைகள் எல்லாம் சேர்ந்து கொண்டிருக்கின்றன. இப்போது உன் வாழ்க்கையில் ஒளி நுழைவதை பார்ப்பாய். நீண்ட பயத்தை விட உன் வலிமையே அதிகம். தவறானவர்கள் விலகிப் போகிறார்கள், சரியானவர்கள் வருகிறார்கள். உன் இதயம் தூய்மையானது. அதனால்தான் நீ பாதுகாப்பில் இருக்கிறாய். உள்ளம் உடைந்த நேரமே பெரிய மாற்றத்தின் தொடக்கம். நீ உன்னுள் நிறைந்த சக்தியை இப்போது உணரத் துவங்குவாய். உன் ஆவி சோர்வாக இல்லை, அது ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறது. நீ இழந்தவற்றிற்கு பதிலாக இன்னும் பெரிய வரங்கள் காத்திருக்கின்றன. உன் வாழ்க்கையில் விரைவில் அமைதி வரப்போகிறது. நீ எதிர்பார்க்காத இடத்திலிருந்து ஆதரவு வரும். உன் நல்ல மனசு உனக்கு நன்மை தரும். உள்ளத்திலிருந்து வரும் நம்பிக்கையே உன் ஆயுதம். தாமதம் என்பது மறுக்கப்படுதல் அல்ல, காத்திருந்த நேரம் உன்னை வலுவாக்கியது. நீ காணாத இடங்களில் நான் உனக்காக கதவுகளை திறக்கின்றேன். நீ செய்யும் ஒவ்வொரு நன்மையும் திரும்பி உன்னை தேடி வருகிறது. இவ்வளவு நாட்கள் நான் பழையதை நீக்கினேன். இனி புதியதை அளிக்கிறேன். உன் ஆற்றல் இப்போது உயர்ந்திருக்கும் நிலையை கடக்கிறது. நீ நிச்சயமாக சரியான திசையில் நகர்ந்து கொண்டிருக்கிறாய். அமைதியாக இரு. நான் உன் பாதையை அமைத்துக் கொண்டிருக்கிறேன். உன்னை நோக்கி வெற்றி விரைவாக வருகிறது. உன் உள்ளத்தில் இருக்கும் ஒளி இன்னும் பிரகாசிக்கிறது. கடந்த நாட்கள் சோகமாக இருந்தாலும் வரப்போகும் நாட்கள் உனக்காக பிரகாசிக்கின்றன. நீ நம்பிக்கையை இழந்த நேரத்திலும் நான் உன்னுடன் இருந்தேன். நீ உன்னை நம்பினால் உலகமே உன்னை நம்பும். உன் மனம் கேட்டது நிச்சயம் நனவாகும். உன் கண்ணீர் எல்லாம் வீணில்லை, அது உன்னை சுத்தப்படுத்தியது. நீ எதிர்நீச்சல் அடித்தாலும் நான் உன்னை முன்னே தள்ளுகிறேன். உன் இதயத்தில் இருக்கும் உண்மை விரைவில் வெளிப்படும். உன்னை குறைத்து மதித்தவர்கள் விரைவில் உன்னை பாராட்டுவார்கள். உன் பொறுமை உன்னை உயர்த்தும். உன் வாழ்க்கையில் அதிசயம் வரப்போகிறது. நீ ஒருபோதும் தனியாக இல்லை.
என் சக்தி உன்னை சார்ந்தே உள்ளது. சமீபத்தில் உன் வாழ்க்கையில் பெரிய நிம்மதி உருவாகும். உன் இதயத்தில் அமைதி மலரட்டும். நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ சமீபத்தில் எடுத்த முடிவு சரியானது. நாளை உனக்காக நல்ல மாற்றம் வருகிறது. நீ ஆசைப்பட்டது உன்னை தேடி வரும். உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. நீ அனுபவித்த வேதனைகள் உனக்கு புதிய வலிமையாவதற்கான பயிற்சி. உன் நல்ல எண்ணங்கள் பிரபஞ்சத்துடன் இணைகின்றன. உன் ஆற்றல் சுத்தப்படுத்தப்படுகிறது. கஷ்ட நேரம் முடிவடைகிறது. அமைதி வரப்போகிறது. உன் எதிர்காலம் பிரகாசமாக உள்ளது. நீ விரும்பியது தாமதமாக வரலாம், ஆனால் நிச்சயம் வரும். நீ எடுத்த நல்ல முடிவுகள் எல்லாம் உன் வாழ்க்கையை மேம்படுத்தும். உன் உள்ளத்தில் இருக்கும் பிரகாசம் விரைவில் வெளிச்சமாகும். உன் கனவு பெரியது. அதை அடைய நீயே உருவாக்கப்பட்டவர். நம்பிக்கையை பிடிச்சுக்கொள். நான் உன் பக்கம் இருக்கிறேன். நீ சந்தித்த எல்லா தடைகளும் உனக்கு முன்னேற்றம் கற்பிக்க உன் நேரம் நெருங்கி வருகிறது. நீ விரும்பும் அமைதியை நான் உனக்கு வழங்குகிறேன். நீ நேசிக்கும் விஷயங்கள் உன்னை நோக்கி வரத் தொடங்குகின்றன. உன் பாதை தற்போது சரியாக உள்ளது. உன் இதயத்தை சுத்தமாக வைத்துக்கொள். நல்லது வரப்போகிறது. நீ நாடிய ஆதரவு கிடைக்கும். உன் வாழ்க்கையில் நேர்மறை சக்தி பெருகுகிறது. புதிய வாய்ப்புகள் உன் கதவின் முன் நிற்கின்றன. உன் காயங்கள் குணமடைகின்றன. நீ முடியாது என்ற எண்ணம் கூட சாத்தியமாக மாறும். உனக்கு எதிராக நடந்தவையெல்லாம் உன்னை பாதுகாக்கத்தான். நீ நன்மையை விதைத்தாய். அதை பெற நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையை உயர்த்த நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். உன் மனதிலிருந்த சுமைகள் குறைகின்றன. புதிய தொடக்கம் உன்னை வரவேற்கிறது. உன் சிந்தனைகள் பெரிய சக்தியாக மாறுகின்றன. நீ விதைத்த நன்மைகள் அனைத்தும் உன்னை நோக்கி வருகின்றன. பிரபஞ்சம் உன் குரலை கேட்கிறது. நீயே உன் வெற்றியின் தொடக்கம். உன் வலிமை அதிகரிக்கிறது. உன் இதயம் சோர்ந்திருக்கலாம். நான் உன்னை உயர்த்துவேன். உன் பொறுமை பலன் தரும். நம்பிக்கை வை, வெற்றி உன்னை தேடிக்கொண்டு வரும். உன் வாழ்க்கையில் செழிப்பு வரப்போகிறது. உன் மனதில் அமைதி மலரும். நீ காணாத நிம்மதி விரைவில் வரும். உன் வாழ்க்கையை நல்ல திசையில் மாற்ற நான் தயாராக இருக்கிறேன். நீ ஏற்கனவே வலுவானவள். இன்னும் வலுவாகப் போகிறாய். உன் ஆசீர்வாதங்கள் தங்களை சூழ்ந்து உன்னை நோக்கி வருகிறன. நீ நம்பிக்கையை இழந்த இடத்திலும் நான் கையை நீட்டுகிறேன். உன் எண்ணங்கள் தெளிவடைகின்றன. நீ புதிய உயரத்தை அடையப் போகிறாய். சோக நேரம் முடிகிறது. உன் ஆன்மீக சக்தி எழுந்து கொண்டிருக்கிறது. நீ விரும்பிய அனைத்தும் உன் வாழ்க்கையில் பாய்ந்து வருகின்றன.
நீ நல்லதை விதைத்தாய், நல்லதே உனக்கு திரும்ப வரும். உன் இதயம் குணமடையும் நேரம் வந்துவிட்டது. நீ தேடிய பதில் உன்னை கண்டுவிட்டது. உன் வாழ்க்கையை மாற்றும் நல்ல செய்தி வரப்போகிறது. நீ கொடுத்த அன்பு வீணாகவில்லை, அது திரும்பி வரும். உன் சுற்றத்தில் நல்ல ஆற்றல் பெருகுகிறது. உன் சிந்தனை நிஜமாக மாறுகிறது. நீ புதிய அத்தியாயத்தை தொடங்குகிறாய். உன் மனசுமை குறைந்து கொண்டிருக்கிறது. நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் பாதை சுத்தப்படுத்தப்பட்டுள்ளது. புதிய வாய்ப்புகள் உன் பக்கம் ஓடுகின்றன. உன் வாழ்க்கையில் புதிய மகிழ்ச்சி வரப்போகிறது. நீ ஏங்கிய அமைதி உனக்கு வழங்கப்படுகிறது. நான் எந்த நிலையில் இருந்தாலும் உன்னை உயர்த்துவேன். உன் இதயம் நல்ல உணர்வில் துளிர்க்கும். உன் பண்புகள் உன்னை உயர்த்தும். உன் வலிமை உன்னை பாதுகாக்கும். நீ செய்யும் நல்லதை நான் பார்க்கிறேன். உன் வாழ்க்கை விரைவில் மாறப்போகிறது. பிரபஞ்சம் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறது. பயப்படாதே. இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் மன நிம்மதி சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவும் இந்த நிம்மதியை எங்களுக்கு வழங்கிய பிரபஞ்சத்திற்கும் நன்றி.